பனித்துளிகள் மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு தேவ கிருபையில் வளருதல். கொடுக்கப்பட்ட வசனம் இரண்டு பேதுரு ஒன்று ஐந்து முதல் ஏழு. தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும் சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள். தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்த ஒரு பிரபல ஆங்கில பிரசங்கியார் சார்லஸ் ஸ்பர்ஜன். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு வரை இவர் வாழ்ந்த காலங்கள். தன் பத்தொன்பதாம் வயதிலே போதகரானார். வெகு விரைவிலேயே பெரிய நற்செய்தி கூட்டங்களில் பிரசங்கித்தார். தன்னுடைய எல்லா பிரசங்கங்களையும் தானே தொகுத்து அவைகளை அறுபத்தி மூன்று பதிப்புகளாக வெளியிட்டார். அத்துடன் பல்வேறு விளக்க உரை, ஜெபத்தை குறித்த புத்தகங்கள் மற்றும் பல படைப்புகளும் கொடுத்தார். வாரத்திற்கு ஆறு புத்தகங்களை படிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அவருடைய ஒரு குறிப்பிட்ட பிரசங்கத்தில், ஒன்றும் செய்யாமல் இருப்பதே பாவத்திலும் பெரிய பாவம், அது பலரையும் பாதிக்கிறது, கொடூரமான செயலற்ற தன்மை அது, தேவனே எங்களை பாதுகாப்பீராக என்று எச்சரிக்கிறார். சார்லஸ் ஸ்பர்ஜன் புத்தி கூர்மையோடு வாழ்ந்திருக்கிறார். அப்படி என்றால் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் ஒன்று பேதுரு ஒன்று ஐந்தின் படி கிருபையில் வளர்ந்து தேவனுக்காய் வாழ்ந்திருக்கிறார் என்று அர்த்தம். நாம் கிறிஸ்துவை பின்பற்றவர்களாய் இருந்தால் இப்படி இருக்க, நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தையும், தைரியத்தோடே ஞானத்தை, ஞானத்தோடே இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடே பொறுமையையும், பொறுமையோடே தேவ பக்தியோடே சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடே அன்பையும் கூட்டி வழங்குங்கள். நம்மில் அன்பை ஏற்படுத்தி கிறிஸ்துவை போல் வளரும் வாஞ்சையையும் அதற்கான வாய்ப்பையும் தேவன் ஏற்படுத்தி தருகிறார். வாழ்க்கையின் நோக்கம், திறமைகள், ஆற்றல் ஆகியவற்றில் நாம் அனைவரும் ஒருவரிலிருந்து மற்றொருவர் வித்தியாசப்படுகிறோம் என்பதினால் சார்லஸ் ஸ்பர்ஜனை போல் நாம் இருக்க முடியாது. ஆனால் இயேசு நமக்காய் செய்ததை புரிந்து கொள்ளும் போது ஜாக்கிரதையாகவும் உண்மையாகவும் வாழ நாம் தூண்டப்படுகிறோம். அவருக்காய் வாழவும் அவரையே சேவிக்கவும் தேவன் நமக்கு கொடுத்த ஆதாரங்களினால் நாம் பலப்படுத்தப்படுகிறோம். சிறியதோ பெரியதோ நம்முடைய முயற்சிகளை தேவன் தம்முடைய ஆவியினாலே அதிகாரப்பூர்வமாய் அங்கீகரிக்கிறார். கிறிஸ்துவில் வளர உங்களுடைய எல்லா முயற்சிகளையும் எவ்வாறு ஜாக்கிரதையாய் பிரயோகிக்கப் போகிறீர்கள்? அவர் கிருபையில் வளருவோம், தேவனை மகிமைப்படுத்துவோம், ஊழியங்களை திறம்பட செய்வோம், வருகையில் கர்த்தரை சந்திப்போம், தேவனுடைய கிருபையில் வளர்ந்து வாழ்வோம். இதுவே தேவன் தந்த பரிசு.